எல்லாருக்கும் வணக்கம். Kadhaipoma With R G. இன்னைக்கு வாங்க குட்டி கதை கேட்கலாம். ஒரு விவசாயி, அது ஒரு அழகான கிராமம். அங்கே ஒரு விவசாயி வந்து காலையில் வெள்ளனவே எந்திரிச்சிடுவார். எந்திரிச்சிட்டு அவருக்கு தேவையான குடிநீரை ரொம்ப தூரம் போய் நடந்து அவர் வந்து மண்பானையில் ஒரு கம்பில் ரெண்டு மண்பானையை கட்டி அதுலேருந்து தண்ணி எடுத்துகிட்டு வருவார். அப்படி இருக்கிறப்போ அந்த ரெண்டு பானைகளும் பேசிக்க ஆரம்பிக்குது. ஏன்னா ஒரு பானை வந்து உடஞ்சிருக்கு, கீறல் விழுந்திருக்கு, ஒரு பானை வந்து நல்லா இருக்கு. ஆனால் நல்லா இருக்கிற பானை இங்கே பாரு, உன்னால் எந்த பிரயோஜனமும் இல்லை, அவர் தண்ணி எடுத்துகிட்டு வந்து ஃபுல்லாக ரோட்லேயே நீ விட்டுடுற, நீ வந்து இனிமேல் பயன்பட மாட்டேன்னு அந்த கீறல் விழுந்திருக்கிற பானையை ரொம்ப டீஸ் பண்ணி பேசிக்கிட்டே இருக்கு, கிண்டல் பண்ணி சிரிக்குது. இப்போ இது பார்த்துட்டே இருந்தது. ஒரு நாள் என்ன பண்ணுச்சு, ரொம்ப அழுக ஆரம்பிச்சிருச்சு இந்த உடஞ்ச பானை. அப்போ அந்த விவசாயி கேட்குறாரு, என்ன ஆச்சு, ஏன் அழுகிறேன்னு கேட்டிருக்காரு. அப்போ அந்த பானை சொல்லியிருக்கு, என்னால் தான் உங்களுக்கு பிரயோஜனமே இல்லையே, நீங்கள் ஏன் என்னை கொண்டுட்டு போய் தண்ணி எடுக்கிறீங்க, விட்டுருங்க, எனக்கு பதிலாக நீங்கள் வேற ஒரு நல்ல பானையை வாங்கிக்கோங்க, நான் உங்களை கஷ்டப்படுத்த விரும்பலைன்னு சொல்லி எமோஷ்னலாக பேசியிருக்கு, அழுதுருக்கு. அப்போ அவர் இல்லை இல்லை நாளைக்கு நான் உங்ககிட்ட இதை பற்றி பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு தண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு வர்றப்ப அவ அந்த உடஞ்ச பானைக்கிட்ட அவர் காமிச்சிருக்கிறாரு. அந்த சைடு எல்லாமே நல்லா அழகான ஃப்ளவர்ஸ் இருந்திருக்கு அதுங்க வர்ற பாதையில். அப்போ பார்த்துருக்கு, இதெல்லாம் பாரு, இதெல்லாம் பார்த்து உனக்கு சந்தோஷமா இல்லையான்னு கேட்டிருக்காரு. சந்தோஷமாக தான் இருக்குது, ஆனால் நான் உடஞ்சது உடஞ்சது தானே, என்னைய போய் நீங்கள், நான் இதை பார்த்ததுல சந்தோஷம்தான், ஆனால் என்னால் பலன் இல்லாத இருக்கிறப்போ நீங்கள் ஏன் என்னை வச்சு தண்ணி எடுக்கிறீங்க அப்படின்னா, இந்த இடம் இவ்வளோ அழகாக பூத்து குலுங்குறதுக்கு காரணமே நீ தான், எனக்கு தெரியும் நீ வந்து கீறல் விழுந்துட்டேன்னு, அதனால தான் முன்னாடியே தெரிஞ்சு நான் என்ன பண்ணிட்டேன், டெய்லி நம்ம நடக்கிற பாதையில் விதைகள், பூக்கள் பூக்கிற விதைகளை நான் போட்டு வச்சேன். அது நீ நீ வந்து சிந்தனை கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியில் வளர்ந்த பூ தான் இவ்வளோ அழகாக இது ஒரு நந்தவனம் மாதிரி இந்த இந்த வழிபாதையே ஆயிடுச்சு. முன்னாடிலாம் இங்கே நீங்கள் பறவைகளையும் பார்த்துருக்க மாட்ட, பட்டாம்பூச்சிகளையும் பார்த்துருக்க மாட்ட, குழந்தைங்க எவ்வளோ அழகாக அந்த ப பூக்களெல்லாம் பார்த்து ரசிக்கிறாங்கன்னு பார்த்தியா, இது எல்லாமே ஒன்னால தான், உன் பானையிலிருந்து விழுந்த தண்ணியில் முளைச்சது தான் இந்த பூக்கள் எல்லாமே. அதனால நீ வந்து ஒன்றை நினச்சி நீ உன்னை குறைவாலாம் நீ மதிப்பிட வேணாம், எல்லாரும் எல்லா நேரத்துலையும் பர்ஃபெக்டாக இருக்கணுங்கிறது எந்த அவசியமும் கிடையாது. ஸோ அப்படி சொல்லி அந்த பானையை சமாதானப்படுத்தினாரு. அந்த பானையும் அப்போத்துலேருந்து அது ஒரு யூஸ்லெஸ்ஸான ஒரு பொருள்னு அதை நினைக்கிறத விட்டுட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சாம். இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, யாருமே இங்கே பர்ஃபெக்ட் கிடையாது. எல்லாருக்கிட்டையுமே நிறையா ப்ளஸ் இருக்குது, நிறையா மைனஸ் இருக்குது. ஸோ ஒரு ஒருத்தரும் அவங்கவுங்களோட தனித்தன்மையில் அவங்க சிறந்தவங்களாக இருப்பாங்க. ஸோ இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன், பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இருந்துச்சுன்னா Kadhaipoma With R G சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.